என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
டேய் விடுடா, விடு.
எங்கடி போற? தப்பிச்சா போற நீ? உன்ன ஆமா, இந்த ட்ரெஸ்ஸு உனக்கு விக்கி தானே வாங்கி கொடுத்தான். எனக்கு பிடிக்கல இது. ம், கலட்டுடி கலட்டு.
என்ன விட்டு ப்ளீஸ், என்ன விட்டு.
தப்பிச்சா ஓடுற உன்ன.
விக்கி.
மது,
டேய், நீங்க எப்படிடா இங்க வந்தீங்க?
ஏய் மது எங்கடா? மது எங்கடா வச்சிருக்கீங்க?
ஆ, மதுவா? எனக்கு ஒன்றும் தெரியாதே.
விக்கி, நீ போய் மதுவை தேடு, இவனை நான் பாத்துக்கிறேன். சரிடா மச்சி, இவனை சும்மா விடாத.
ஆ, அடே என்னடா சொல்லிட்டு போற? அவன் சும்மாவே சும்மா விட மாட்டானேடா. இப்போ தொக்க மாட்டிக்கிட்டே பறந்து பறந்துல அடிப்பான். ஐயையோ, பார்வையே இவ்வளோ டெரரா இருக்கே. போச்சு, இன்னைக்கு செத்தோம். அண்ணே வணக்கண்ணே. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆ, அவங்க எல்லாரும் நல்லா தான் இருப்பாங்க. நீ தான் இப்போ நல்லா இல்லாம ஆக போற, பாக்குறியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. வா, பக்கத்துல வா.
என்ன விட்டு ப்ளீஸ்.
மது, நீயா? டேய், நீ நீ எப்படி இங்க வந்த?
விக்கி வந்துட்டியா?
உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என் மதுவை கடத்திட்டு வருவ? ஆ டேய் மது, பயப்படாத, நான் வந்துட்டேன். ஒன்னும் இல்ல.
விக்கி, ரொம்ப பயந்துட்டேன்.
ஏண்டா உங்களுக்குலாம் எவ்வளோ தைரியம்? ம், ஒரு பொண்ணை கடத்திட்டு வந்து என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைப்பா உங்களுக்கு?
ஆ, என்னண்ணே சரியா காது கேட்கலண்ணே. இந்த பக்கம் வந்து பேசுனீங்கன்னா கேட்கும்னு நினைக்கிறேன்.
டேய் டேய், இதுக்கப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை பண்ணணும்னு நினைச்சிங்க, ம், நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல?
நல்லா தெரியும்னே, நல்லா தெரியும். இதுக்கப்புறம் உங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேனே. ஏன் நான் படுக்கவே மாட்டேனே.
ஜாக்கிரதை.
மது, நான் தான் வந்துட்டேல, இனி ஏன் பயந்துட்டு இருக்க?
போங்கங்க, ரொம்ப சீக்கிரமாக வந்துட்டீங்க பாருங்க. எவ்வளோ லேட்டாக வந்தீங்க. ஏதாச்சும் ஆயிருந்தா நான் என்ன பண்ணியிருந்திருப்பேன்?
சீக்கிரம் வந்திருப்பேம்மா, இந்த ரவி தான் லேட் பண்ணிட்டான். நடு ரோட்லேயே நின்றுக்கிட்டு ஊசி போட்டது வலிக்குது, காய்ச்சலா இருக்குன்னு சாக்கு போக்கு சொல்லிட்டு இருக்கான். இல்லைன்னா எப்பயோ வந்திருப்பேன்.
அடா பாவி துரோகி நண்பா, உனக்காக வந்தேன் பாத்தியா உடம்பு சரியில்லாததோட என்னதான் சொல்லணும்.
ஏ மது, ரொம்ப பயந்துட்டியா?
ம்.
ஃபர்ஸ்ட் இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும், இல்லைன்னா இவங்க தொல்லை தாங்க முடியாது.
யோ, கையடியா மேல இருந்து. நான் யார் தெரியும்ல?
தெரியும்டா, பொறுக்கி பண்ணாட பரதேசி, எல்லா கேப் மாதிரி மொளை மாதிரி பண்ற பித்தலாட்டக்காரன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஏய் ஏய், எங்க அப்பா யாருன்னு தெரியுமா?
உங்க அப்பா யாருன்னு போய் உங்க அம்மாவை கேளுடா. எப்படா உன் மேல யாராவது கேஸ் கொடுப்பாங்க, உன்னை தூக்கி உள்ள தூக்கி போட்டு லாடம் கட்டலான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன், வசமா மாட்டினேன். ஏண்டா உனக்குலாம் அறிவே இல்லை? இது எத்தனாவது பொண்ணுடா? பொண்ணுங்களை நிம்மதியா இருக்கவே விட மாட்டியா? உங்க வீட்லயும் பொண்ணுங்க இருக்காங்கல்ல, ம், அவங்கள போய் எல்லாத்தையும் பண்ணுடா.
யோ யோ, என்னது யோவா? இன்ஸ்பெக்டர், அவன் வாயிலே ஒன்று போடுங்க. போலீஸ்காரன் கூட பார்க்காம மரியாதை இல்லாம எப்படி பேசுறான் பாரு.
அதான் சார் பார்த்துட்டு இருக்கேன். உள்ள தூக்கிட்டு போய் அதுக்கப்புறம் நம்ம வேலையை காட்டுவோம். இருக்கிற எல்லா கேஸையும் இவன் மேல போட்டு இவன் வெளியவே வர முடியாத அளவுக்கு பண்ணிடுறேன்.
ஐயோ சார், என்னை மட்டும் விட்டுருங்க சார், நான் ஒரு அபராணி சார். இது இங்கே நிற்கிறானே பொறுக்கி பையன், அவன் கூப்பிட்டான்னு தான் சார் வந்தேன். இல்லைன்னா நான் வந்திருக்கவே மாட்டேன் சார். என்னை விட்டுருங்க சார், நான் ஒரு அப்ராணி.
டேய், உன்னை தான்டா மொத உள்ள புடிச்சு போடணும். இவன் பண்ற தப்புக்கு எல்லாம் பின்னாடி யார் இருக்காங்கன்னு விசாரிச்சா நீ தான்டா இருக்க. நல்லா சிறுவண்டு மாதிரி இருந்துக்கிட்டு இன்னா வேலை பாக்குறீங்க. ஜீப்ல ஏறுடா. எனக்கு கிடைக்காதது யாருக்கும் கிடைக்க கூடாது.
டேய் டேய், என்னடா பண்ற? விடுடா.
<laughs> முடிஞ்சது.
மது, மது என்னடி ஆச்சு உனக்கு? மது பேசுடி, பேசு.
விக்கி, விக்கி, ரொம்ப வலிக்குது. விக்கி.
மது மது மது, உனக்கு ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை மது, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், உனக்கு ஒன்றும் ஆகாது. என்னை விட்டு போன உனக்கு பார்த்துக்க. ஐயோ மது, கடவுளே, என்ன நடக்குது இங்க?
விக்கி, என்னை விட்டு போயிடாதீங்க, என்னை விட்டு போயிடாதீங்க விக்கி. விக்கி.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, உனக்கு ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன், நான் இருக்கேன். மது மது, என்னை விட்டு போயிடாதடி. நீ இல்லைன்னா நான் என்னடி பண்ணுவேன்?
விக்கி.
மது, மது, கண்ணு திறந்து பாரு. மது என்னாச்சு? மது, நீ இல்லாம இருக்க முடியாதுடி என்னால. என்னை விட்டு போயிடாத. ஒன்னும் இல்லை உனக்கு, ஒன்னும் இல்லை, நான் இருக்கேன்ல. எந்திரி, கண்ணு கண்ணு முழிச்சுக்கோ. வா, நம்ம வீட்டுக்கு போலாம். வீட்டுக்கு போலாமா? வா, எந்திரி.
இவனை இன்னைக்கு நான் சும்மா விடவே மாட்டேன். சார் வேண்டாம் சார், வேணா விடுங்க. இன்ஸ்பெக்டர் தள்ளுங்க. வேண்டாம் சார், இதை நாங்க பாத்துக்கிறோம். அப்பாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிரும். நீங்க போய் படிக்கிற வேலையை பாருங்க சார். நீங்க இந்த விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க. இது ரொம்ப பெரிய விஷயம், நாங்க பாத்துக்கிறோம். நீங்க தள்ளுங்க இன்ஸ்பெக்டர், அவனை நான் கொல்லாம விட மாட்டேன். பாவம் இந்த அப்ராணி பொண்ணு என்ன பண்ணா, என்ன தப்பு பண்ணா, இவளை போய் இப்படி. என் நண்பனை பாருங்க, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். சார் அவரை கூட்டிட்டு நீங்க போங்க சார். கொஞ்ச நாளைக்கு இந்த ஊர்ல இருக்காதீங்க, நாங்க பாத்துக்கிறோம் இதெல்லாம். இன்ஸ்பெக்டர் அவன் வெளியவே வரக்கூடாது, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க. மது எந்திரிச்சு கண்ணு திறந்து பாரு, வா நம்ம வீட்டுக்கு போலாம். விக்கி வாடா, வா நம்ம போகலாம். இல்ல என் மதுவை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன், வரமாட்டேன். என் மது என்னை விட்டு போயிட்டா. கடைசியா என் மடியில தான் உயிர் விட்டா. கொஞ்ச நாள் என்னால நிம்மதியா இருக்கவே முடியல. இன்ன வரைக்கும் அவளை என்னால மறக்க முடியல. அவளை கொன்னவன் ஈஸியா வெளியில வந்து சுதந்திரமா ஜாலியா சுத்திட்டு இருந்தான். அப்பதான் முடிவு பண்ணேன், என் மதுவை கொலை பண்ணவனை பழி வாங்கணும்னு நினைச்சேன். படிச்சேன், நைட்டும் பகலும் பார்க்காம படிச்சேன். படிச்சு நான் இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனை நிரந்தரமா ஜெயிலுக்குள்ள தள்ளிட்டேன். அப்பதான் என் மதுவோட ஆத்மா சாந்தி அடையும்.
விக்கி, உங்களுக்குள்ள இவ்வளோ வேதனையா? இவ்வளோ வேதனையை வச்சுக்கிட்டு வெளியில எப்படிங்க சிரிச்சிட்டு இருக்கீங்க?
என் மதுக்காக தான் அவ எப்பவுமே என்கிட்ட சொல்லுவா, நீங்க சந்தோஷமா எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு. அவ என் மனசுக்குள்ள இன்னும் இருக்கா. அவளை என்னால எப்பவும் மறக்க முடியாது. அவ இருக்கிற மனசுக்குள்ள, அவ இருக்கிற இடத்துல எந்த பொண்ணுக்கும் இடம் இல்லை. அதனால தான் நான் கல்யாணமே வேண்டான்னு முடிவு பண்ணேன். ஆனா என் அப்பாக்காக கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை. அதனால தான் உங்ககிட்ட நான் கேட்டேன், நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க. இப்போ என்னடானா விஜி, உங்களுக்கு என் மனசு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிலைமையில என்னால் ஒரு பொண்ணு கூட வாழ முடியாது. உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் மதுவை பற்றி கேட்டீங்க, நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உங்களோட முடிவு. ப்ளீஸ் எனக்கு டிவோர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க.
கண்ணா, சேட்டை பிடிச்ச பையா. எப்பவுமே சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி டான்ஸ் பண்ணக்கூடாதுன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். கண்ணை மூடி கடவுள்கிட்ட உனக்கு என்ன வேணும்னு வேண்டிக்கணும். நீ பாட்டுக்கு நின்றுட்டு டான்ஸ் பண்ணக்கூடாது. அக்கா, நீ பாடுனது நல்லா இருக்குல்ல, அப்ப டான்ஸ் தானே பண்ணணும். பாட்டு பாடுனா உடனே டான்ஸ் ஆடணுமா? பிச்சு போடுவேன். ஓ, ஸ்கூலுக்கு ரெடி ஆகு. நான் எப்பவோ ரெடி. சாப்பிட்டியா? ம், யசோதாம்மா கொடுத்தாங்க. லஞ்சும் பேக் பண்ணியாச்சு. சரி, அப்ப ஸ்கூலுக்கு கிளம்பு, போயிட்டு வா. ஈவினிங் அக்கா வந்து கூப்பிட வரேன். Okay, bye. <laughs> ம், பாய். கண்ணா நில்லு. என்னக்கா? நீ நல்லா படிச்சு பெரிய ஆளான உடனே அக்காவை பார்த்துப்பியா? ஆமா, நான் நல்லா படிச்சு பெரிய ஆளாகி உன்னை நல்லா பார்த்துக்குவேன். அப்ப நல்லா ஒழுங்கா படிக்கணும். இந்த வாட்டி நீ தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும், சரியா? சரி, போயிட்டு வா. கிருஷ்ணா, எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
நான் மயக்கத்தில் விழுந்தேன் காதலா, அச்சோ அச்சோ என்னை உன்னிடம் தந்தேனே வழி
ராதா, வர வர நீ சரியே இல்லை. காலையிலே மாத்திரை போடணும், இன்னும் சாப்பிடல. அப்ப எப்பதான் நீ மாத்திரை போடுவ? வர வர நீ ஓவரா பண்ற, பாத்துக்கோ, எனக்கு கோவம் வந்துடும்.
தொலைத்தாயே. அன்பே அன்பே என்னிடம் நானே இல்லாமல்.
நான் பாட்டுக்கு இங்க கத்திக்கிட்டு இருக்கேன், நீ சிரிச்சிட்டு இருக்க என்ன பார்த்து. ராதா வேண்டாம், சிரிக்காத, எனக்கு வெறுப்பாகுது.
<laughs>
என்னடி இல்ல கொழுப்பான்னு கேக்குறேன். வர வர உனக்கு கொழுப்பாகி போச்சுன்னா எல்லாம் அம்மா பாட்டி கொடுக்குற செல்லம். என் பேச்ச கேட்கறதே இல்லை.
உதடுகள் குவித்தேன் என் மன்னவா, உன் உதவிக்கு தவித்தேன் பெண்ணல்லவா, நீ முதல் முதல் பதித்தாய்.
இந்த அம்மாவை சொல். இப்படியே என்னை பார்த்து பல்ல காமிச்சிக்கே இருக்காத. போ, ஃபர்ஸ்ட் போய் சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடு. அதுக்கப்புறம் தான் நான் ஆஃபீஸ் போவேன். போ போ, எந்திரி, உட்காராத, போ.
அழகா இருக்கு.
ஆ
நீங்க என்ன திட்டுறது ரொம்பவே அழகா இருக்கு. எத்தனை நாளாச்சு நீங்க என்ன திட்டி?
ஏண்டி நான் உட்காந்து திட்டிட்டு இருக்கேன், நீ ரசிச்சிட்டு இருக்கியா? அழகா இருக்குன்னு வேற சொல்லிட்டு இருக்க. ராதா, நான் நிஜமா கோவப்பட்டுட்டு இருக்கேன்.
எனக்கு தெரியுங்க, நீங்க திட்டுறதை கேட்கறதுக்காக தான் இங்க உட்காந்துருக்கேன்.
அடி பாவி, அப்ப வேணும்னே சாப்பிடாம மாத்திரை சாப்பிடாம இருக்க, அப்படிதானே? ராதா, உன்னை கொன்னுடுவேன் பார்த்துக்கோ. திட்டணும்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே? டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஒதுக்கி திட்டிடுவேல, அதுக்கு ஏன் இப்படி சாப்பிடாம வைக்காம? முடியலடி உன்னோட.
ஆ திட்டுங்கன்னா நீங்க என்ன உண்மையிலேயே திட்டுவீங்க? சும்மா பேச்சுக்கு திட்டிட்டு போவீங்க. அது எனக்கு வேணாம். நீங்க உண்மையிலேயே டென்ஷன் ஆகி அந்த டென்ஷனை திட்டுவீங்கல்ல, அதுதான் எனக்கு வேணும்.
உலகத்திலே புருஷன் திட்டுறதை கேட்கறது நீ ஒரு பொண்டாட்டியா தாண்டி இருப்ப. ஏமா நான் திட்டுறது என்ன உனக்கு அப்படியே ராகம் பாடுற மாதிரி இருக்கோ?
அப்படி இல்லை, எப்பவுமே பாசமாவே இருக்கீங்களா, போர் அடிக்குதுங்க. அதனால தான் அப்பப்போ கோவப்பட்டீங்கன்னா நல்லா இருக்கும்ல.
இப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் கொடுத்துதான் வச்சிருக்கணும் போல இருக்கே.
ஓகே, நான் போய் சாப்பிட்டுட்டு மாத்திரை போடுறேன். ம், நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க.
லூசு, இப்படியே பண்ணாத, ஒழுங்கா மாத்திரை போடு, புரிஞ்சுதா? விளையாட்டாவே இருக்கிறாப்பா.
நான் அப்படிதான் இருப்பேன், என்னை பார்த்துக்க தான் நீங்கள் இருக்கீங்களே.
உதடுகள் குவித்தேன் என் மன்னவா, உன் உதவிக்கு தவித்தேன் பெண்ணல்லவா, நீ முதல் முதல் பதித்தாய் ஒரு முத்தமே, நான் மயக்கத்தில் விழுந்தேன்.
என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.